இப்போ இந்த வண்டியில் நீங்கள் ஸ்டண்ட் பண்ண வண்டியில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
கம்ப்ளீட் என்ஜின் வைசஸ், டேங்க், மற்ற டெய்ல் எல்லாமே ஸ்டாக் தான், வேற எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓகே
ஜஸ்ட் பின்னாடி இருக்கிற மட்கார்டு ரிமூவ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இது வந்து ஹேண்ட் பிரேக் அடிஷ்னலாக வந்து 3 கேலிப்பர் போட்டிருப்போம்.
ஓகே.
இது வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், இது இருக்கிற இவ்வளோ கேலிப்பர் மாட்டிருக்காங்க. இது வந்து ஒன்று வந்து ஃபுட் பிரேக், இது வந்து காலில் பிடிச்சா நிற்கக்கூடிய பிரேக்கு.
ஆமாம் ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஆமாம்
இதுவும் இதுவும் ரெண்டும் கனெக்ட் ஆகிருக்கிறது வந்து கையில் பிடிச்சா நிற்கும். எங்களோட லெஃப்ட் கிளச்சுக்கு கீழே ஒரு பிரேக்கு லிவர் இருக்கும்.
ஆமாம்
அந்த பிரேக் லிவர் வந்து பிரேக் பிடிச்சா வர்றதுக்கோசரம்.
ஆமாம். பிரேக் பிடிச்சா எனக்கு. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் ஸ்டன் பண்ணும்போது காலில் பண்ண முடியாதுன்னா அப்போ கையிலேயே பண்ணிப்பீங்க.
ஆமாம், நம்ம இந்த டேங்க்லலாம் உட்காந்துட்டு பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த டேங்க்லாம் உட்காந்துட்டு பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்மளால வந்து கால் கீழே வைக்க மாட்டோம்.
ஓகே. ம் ம்.
ஸோ அப்போ அந்த ஃபுட் பெடல் வைக்க முடியாத நேரத்தில் இங்கே உட்காந்து அந்த கையில் பிடிப்போம்.
கையில் பிடிச்சிக்கிறது.
இப்போ கால் முன்னாடி தூக்கி போட்டு அந்த மாதிரி ட்ரிக்ஸ். அப்புறம் பின்னாடி இது பேர் வந்து 12 பார். இது எல்லாமே சிஎன்சி மெஷின். இது பேர் சப்கேஜ், வீல் ஸ்லைடர்ஸு, அந்த பக்கம் ஸ்ப்ராக்கெட்டிங் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம். ஆமாம். ஸ்ப்ராக்கெட்டிங் வந்து ஸ்டாக்லேருந்து எத்தனை ஸ்ப்ராக்கெட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க?
ஸோ அதே மாதிரி நாங்கள் இப்போ வந்து 52 போட்டிருக்கோம்.
52. Okay okay.
இப்போ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 47, 46 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். ஒரு 6, 7, 8, 7 டூத்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருப்போம். இதுதான் அந்த ஹேண்ட் பிரேக் லிவரு.
யா, இங்கே இருக்கு.
ஸோ இது மேலே இருக்கிறது easy pull clutch.
Okay okay.
So அது இல்லாமல் இது வந்து த்ராட்டில் வந்து ஸ்டாக் தான். ஃப்ரண்ட்டு டூம் வந்து கழட்டிட்டு நம்ம அந்த பிளேட் போட்டிருப்போம்.
ஆ ஓகே.
இது எதுக்குன்னா இந்த கால் ரெண்டும் மேலே போடும்போது அது எதுவும் நம்மளை தட்டாமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டில் பெக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கால் வச்சு ட்ரிக்ஸ் பண்ணுறதுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணியிருப்போம்.